அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பிறவியில்லா பெருவாழ்வு. முற்பிறப்பு பாவத்தை இப்பிறப்பில் கழிப்பதற்கே, முற்பிறப்பு பாவத்தை இப்பிறப்பில் கழிப்பதற்கே முகுந்தனவன் படைத்து முகமகிழ்ந்து அனுப்பியுள்ளான். முற்பிறப்பு பாவத்தை இப்பிறப்பில் கழிப்பதற்கே முகுந்தனவன் படைத்து முகமகிழ்ந்து அனுப்பியுள்ளான். பாவத்தை போக்குதற்கே பாருலகில் பிறந்ததனால், பாவத்தை போக்குதற்கே பாருலகில் பிறந்ததனால் கோபத்தை விட்டொழித்து குறையின்றி வாழ்ந்திடுவோம். பாவத்தை போக்குதற்கே பாருலகில் பிறந்ததனால் கோபத்தை விட்டொழித்து குறையின்றி வாழ்ந்திடுவோம். முற்பிறப்பில் செய்தவற்றை இப்பிறப்பிலும் செய்து, முற்பிறப்பில் செய்தவற்றை இப்பிறப்பிலும் செய்து பாவ மூட்டையை பாரமாக்கிக் கொள்ளாமல், முற்பிறப்பில் செய்தவற்றை இப்பிறப்பிலும் செய்து பாவ மூட்டையை பாரமாக்கிக் கொள்ளாமல் பக்குவமாய் நடந்து பாசமுடன் வாழ்ந்தபடி, பக்குவமாய் நடந்து பாசமுடன் வாழ்ந்தபடி பாவத்தை குறைப்பதற்கு பக்தியுடன் நடந்திடுவோம். பாவ மூட்டையை பாரமாக்கிக் கொள்ளாமல் பக்குவமாய் நடந்து பாசமுடன் வாழ்ந்தபடி பாவத்தை குறைப்பதற்கு பக்தியுடன் நடந்திடுவோம். அடுக்கடுக்காய் பல பாவம் அன்றாடம் செய்து வந்தால், அடுக்கடுக்காய் பல பாவம் அன்றாடம் செய்து வந்தால் அத்தனையும் ஒன்று சேர்ந்து அடுத்த பிறவியில் எதிரொலிக்கும். அடுக்கடுக்காய் பல பாவம் அன்றாடம் செய்து வந்தால் அத்தனையும் ஒன்று சேர்ந்து அடுத்த பிறவியில் எதிரொலிக்கும். பிறவியில்லா பெருவாழ்வு வேண்டுமென வேண்டினாலும், பிறவியில்லா பெருவாழ்வு வேண்டுமென வேண்டினாலும் பிரம்மனவன் அருள்வானா பெரும் மனதாய் சிந்திப்பீர். பிறவியில்லா பெருவாழ்வு வேண்டுமென வேண்டினாலும் பிரம்மனவன் அருள்வானா பெரும் மனதாய் சிந்திப்பீர். கோபம் கொண்டாலும் பாவத்தை செய்யாதீர், கோபம் கொண்டாலும் பாவத்தை செய்யாதீர். பாவம் செய்து சாபத்தையும் பெறாமல், பாவம் செய்து சாபத்தையும் பெறாமல் பக்குவமாய் நடந்து பார்போற்ற வாழ்ந்தாலே, பக்குவமாய் நடந்து பார்போற்ற வாழ்ந்தாலே பழைய பாவமெல்லாம் பறந்தோடி போய்விடுமே.
கோபம் கொண்டாலும் பாவத்தை செய்யாதீர். பாவம் செய்து சாபத்தையும் பெறாமல் பக்குவமாய் நடந்து பார்போற்ற வாழ்ந்தாலே, பக்குவமாய் நடந்து பார்போற்ற வாழ்ந்தாலே பழைய பாவமெல்லாம் பறந்தோடிப் போய்விடுமே. பழைய பாவமெல்லாம் பறந்தோடிப் போய்விடுமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.